அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை tiruvannamalai காந்தி நகரில் இந்த அறக்கட்டளை உள்ளது. இந்த அறக்கட்டளை தினம்தோறும் Girivalam வரும் ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு பக்தர்களுக்காக அன்னதானம், மூட்டு வலிக்கு மூலிகை சூப்பு ப்ளஸ் மூட்டு வலிக்கு மூலிகை தைலம், இட்லி, சாம்பார் சாதம், தயிர் சாதம், கலவை சாதங்கள் தானமாக வழங்கி வருகிறோம். சுமார் 1000 பேருக்கு. பௌர்ணமி தோறும் 50,000 பேருக்கு மூட்டு வலி சூப்பு, மூட்டு வலி தைலம், குடிக்க மினரல் வாட்டர் தானமாக வழங்கி வருகிறோம். ஜாதகம் பார்ப்பது, திருமணம் பொருத்தம் பார்ப்பது, குழந்தையின்மை, வியாபார தடை, கடன் தொல்லை, இது போன்ற எந்த பிரச்சனை இருந்தாலும் நேரில் வந்தால் தீர்வு வழங்கி கொண்டு வருகிறோம். அதன் மூலம் வரும் வருமானத்திலும் மக்கள் தரும் கடை வியாபாரிகள் தரும் பணத்தாலும் இந்த அன்னதான சேவை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுபோல அன்னதான சேவைக்கு மோத்தக்கல் என்ற ஊரிலிருந்து தீனா மளிகை ஸ்டோர் உரிமையாளர் எங்கள் ஊரிலிருந்து சுமார் பக்தர்கள் 100 பேர் திருப்பதிக்கு செல்ல பாத யாத்திரையாக வருகிறார்கள். அவர்களுக்கு அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை மூலமாக காலை உணவு வழங்க முடியுமா என்று கேட்டார். அதன் பேரில் அவர்களுக்காக இட்லி, சாம்பார், பொங்கல், குடிக்க மினரல் வாட்டர் போன்ற சேவையை அன்னதானமாக திருப்பதிக்கு பாத யாத்திரையாக செல்லும் இந்த பக்தர்கள் இவர்கள் கிளம்பி tiruvannamalai க்கு வந்து tiruvannamalai யில் கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி ஒரு பார்க் இருக்கும். அந்த பார்க்கில் இவங்க எல்லாரும் ஒன்று கூடி இந்த அன்னதான சேவையை ஏற்றுக்கொண்டார்கள். இவர்கள் ஊர் வந்து தண்டராம்பட்டு வட்டம் கூட்டார் கிராமம் என்ற ஊரிலிருந்து பாத யாத்திரையாக திருப்பதிக்கு வந்தார்கள். இவர்கள் அனைவருக்கும் நம் அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை மூலமாக ஒருவர் சாமி ஆடுகிறார் பாருங்கள், அவருக்கு சாமி வந்து விட்டது. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறோம். வரும் நபர்களுக்கு அன்னதானம், மூட்டுவலி சூப்பு, மூட்டுவலி தைலம் போன்ற சேவைகள் தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறோம். Girivalam வரும் அனைத்து பக்தர்களுக்காகவும் இந்த சேவையை செய்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து நீங்களும் இந்த சேவைக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யலாம். இந்த வீடியோக்கு கீழே எங்கள் GPay number தருவோம். அந்த நம்பரில் உங்கள் ஊர்லேருந்தும் யாருன்னா திருப்பதிக்கு போனாங்க, இல்லை வேற எதுனா கோயிலுக்கு பாத யாத்திரை போனாங்கன்னா, tiruvannamalai வழியாக போனாங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ள செய்யுங்க. அவங்களுக்கும் கண்டிப்பாக அன்னதானம் நாங்கள் செய்வோம். யாராக இருந்தாலும் என்ன, பக்தர்கள் நடந்து போகிற பக்தர்கள் எந்த சாமிக்கு போனான்னா எல்லாம் ஒன்று தான். ஆகவே இவர் தாங்க அந்த கூட்டார் கிராமத்திலிருந்து பாத யாத்திரை போகிற தலைவர். இவரையே வச்சு அன்னதானம் கொடுக்க வச்சாங்க. எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டாங்க. எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக பாத யாத்திரையை ஸ்டார்ட் பண்ணாங்க. குடிக்க தண்ணியும் கொடுத்து அமிச்சோம்.
இந்த சேவை உங்கள் அனைவரும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போல் உங்கள் ஊரில் இருந்து யாருன்னா tiruvannamalai வழியாக திருப்பதிக்கு பாத யாத்திரை சென்றாங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் அவங்களுக்கும் அன்னதானம் செய்ய தயாராக இருக்கிறோம். நாங்கள் கடைக்கடையாக பிச்சை எடுத்து வந்து தான் இந்த சேவையை செய்கிறோம். இது வரைக்கும் 10 ஆண்டுகளாக இந்த சேவையை தொடர்ந்து செய்து வந்திருக்கிறோம். எல்லா ஊர்லேருந்தும் வர பக்தர்களுக்கு இது போல திருப்பத்தூர்லேருந்து வருவாங்க நிறைய பக்தர்கள் கிரிவலத்துக்கு. அவங்க அனைவருக்கும் குடிக்க மினரல் வாட்டர், அன்னதானம், மூட்டு வலி சூப்பு, மூட்டு வலி தைலம், இது போன்ற சேவைகள் நாங்கள் தினந்தோறுமும் செய்கிறோம். இது போல வர பக்தர்களுக்கும் செய்கிறோம். நீங்களும் இந்த சேவையை உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, நேரில் கூட வாங்க, தீர்வு தரேன். உங்களால் முடிஞ்சது நீங்கள் நல்லா ஆயிட்டீங்கன்னா ஒரு 4 பேருக்கு உதவலாம் இல்லையா? 4 பேருக்கு உதவுனா மட்டும்தான் நம்ம நல்லா இருக்க முடியும். நீங்களும் நீங்கள் வளர்ந்து 4 பேருக்கு உதவி பண்ணீங்கன்னா எல்லா மக்களும் நல்லா இருப்பாங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கன்னு தானே வள்ளல் பெருமானார் சொல்றாரு. எல்லா உயிரும் நல்லா இருக்கணும் இல்லையா? எல்லா மனிதர்களும் சுகமா வாழணும் இல்லையா? எல்லா மனிதர்களும் நல்லா இருந்தா மட்டும்தான் எல்லாருக்கும் உதவ முடியும். அவர்களுக்கே துன்பமா இருந்தா அவரால் இன்னொருத்தருக்கு உதவ முடியுமா? முடியாது. ஆகவே எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்ற வேண்டுதலை அண்ணாமலையார்கிட்டையும் திருப்பதி ஏழுமலையான்கிட்டையும் வச்சு இந்த வேண்டுதலை நிறைவேற்றி தருமாறு உங்கள்கிட்டையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். உங்களால் முடிந்த உதவியை இந்த அன்னதான சேவைக்கு தொடர்ந்து செய்திட உதவலாம். ஜிபே நம்பரும் தரேன், பேங்க் டீட்டெயில்ஸும் இது கீழே நான் தரேன். இந்த போல தினந்தோறும் நடக்கிற சேவைக்கும் இப்போ பௌர்ணமி 23ஆம் தேதி ரெண்டாம் மாசம் 23ஆம் தேதி 24ஆம் வருஷம் வருது. இந்த பௌர்ணமி அன்னைக்கு சுமார் 50,000 பேருக்கு மூட்டு வலி கஷாயமும் மூட்டு வலி தைலமும் குடிக்க மினரல் வாட்டரும் குடிக்கலாம், பாட்டிலில் புடிச்சின்னு போகலாம். இந்த சேவையை நாங்கள் தொடர்ந்து 10 ஆண்டுகளாக செய்து வரோம். இந்த சேவை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். உங்கள் ஊர்ல இருந்தும் Girivalam வரவங்க இருக்கலாம். அவங்களுக்காகவும் சிவனடியார்களுக்காகவும் சிவபக்தர்களுக்காகவும் நீங்க உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஒரு கேனோட விலை 30 ரூபா. நாங்கள் 500லேருந்து வெயில் காலம் வந்தால் 1000 கேன் வரைக்கும் போடுவோம். இந்த கேன் மட்டுமே ஒரு மாசத்துக்கு 30,000 கிட்ட வெயில் காலத்துல வரும். குளிர் காலத்துல 15,000 ரூபா தான் வரும். சூப், ஒரு சூப்போட விலை காஸ்ட் 10 ரூபா ஆகுது. 50,000 பேருக்கு வழங்குறோம், நிறைய செலவாகுது. இந்த செலவுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்சா இந்த வீடியோக்கு கீழே எங்களோட பேங்க் டீட்டெயில்ஸு, ஜிபே நம்பர்லாம் தருவேன். உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. உதவி செஞ்சீங்கன்னா இது போல பல பேர் சாப்பிடுவாங்க. பசி போக்குவது மிகப்பெரிய விஷயம் இல்லையா? பசி போக்குறது வந்து ஒரு பெரிய விஷயம். இந்த பசி போக்குறதுக்காக நாங்கள் உங்ககிட்ட கேட்டுக்கிறோம். நிறைய பேர் சாப்பிடுவாங்க. எங்ககிட்ட பணம் கொடுத்தீங்கன்னா, எங்ககிட்ட நன்கொடை கொடுத்தீங்கன்னா. பணம் மட்டும்தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அரிசி மூட்டை எடுத்து தரலாம், எண்ணெய் பாக்கெட் வாங்கி தரலாம், எண்ணெய் டப்பா வாங்கி தரலாம், பருப்பு வாங்கி தரலாம், உளுந்து வாங்கி தரலாம், சோப்பு குளிக்கிறதுக்கு. இங்கே சாதுக்கள் ஒரு 20 பேர் இருக்காங்க. இது போல நிறைய சேவைகள் செய்யலாம்.
மூட்டு வலி கஷாயம் ரெடி பண்றோம், மூட்டு வலி தைலம் ரெடி பண்றோம். அதுக்கு என்ன வாங்கி தரலாம், மூலிகைகள்லாம் வாங்கி தரலாம். உங்களால் முடிஞ்சா நேரில் வந்து இந்த சேவையை, இந்த தினந்தோறும் நடக்கிற சேவையை பாருங்க. இந்த சேவையில நீங்களும் கலந்து கொள்ளுங்க. மக்களுக்கு முடிந்த சேவை செய்யுங்க என்று மனதார வேண்டி கேட்டுக்கொள்கிறது ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை. உங்கள் குரு யோகராம் பாபுஜி. இந்த சேவையை பாராட்டி கூட்டார் கிராமத்தோட தலைவர் மூர்த்தி ஐயா அவர்கள் இப்பொழுது எனக்கு பொன்னாடை போத்துறார். அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் மூலமாக எனது சீடர்கள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களால் தான் இந்த சேவை நடக்கிறது. இதை ஏற்றுக்கொண்டு நீங்களும் உங்களால் முடிந்த பங்களிப்பை இந்த அன்னதான சேவைக்கு வழங்கலாம் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறது ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை. நன்றி. அனைவருக்கும் பொன்னாடை போர்த்திய அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வரும். என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்லதே நீங்க செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதே தான் நடக்கும். கண்டிப்பா இறைவன் எல்லாத்தையும் பார்த்துன்னு தான் இருக்காரு. இயற்கை வடிவமா அரூபமா நம்ம எல்லாரையும் பார்த்துன்னு இருக்காரு. இவர் பேர் வெங்கடேசன், என்னுடைய தலைமை சீடன். இது போல நிறைய விஷயங்கள் மக்களுக்கு செய்ய நாங்க தயாரா உள்ளோம். மாதந்தோறும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் விடாம சேவை செய்யறோம். கிரிவல சாதுகளுக்கு மெடிக்கல் கேம்ப் செய்ய ஆயத்தமாக நாங்கள் உள்ளோம். யாராவது மருத்துவர் இல்லை இந்த மருத்துவ சேவை செய்ய ஸ்பான்சர் செய்கிறவங்க இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்குமே உடல் நலம் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஆகையால உடல் நலத்துக்கு தேவை கண்டிப்பா மருத்துவம் தேவை. உடல் நலத்துக்கு அந்த மருத்துவத்துக்கு கண்டிப்பா டாக்டர்கள் தேவை, ஸ்பான்சர்கள் தேவை. அதையெல்லாம் வரவேற்கிறோம். இதை பார்க்குறவங்க இது போல சேவை செய்யறாங்கன்னு சொல்லி உங்க தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணுன்றது தான் எங்களோட நோக்கம். இந்த அண்ணாமலையார் சேவை அறக்கட்டளை நிறுவியது அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான். எல்லாரையும் நல்லா வச்சுக்கணும், எல்லாரும் உடலில் உள்ள நோயை போக்கணும், எல்லாருடைய பசியை போக்கணும், பிரச்சனைகளை போக்கணும். தினந்தோறும் என்கிட்ட ஒரு 100 பேருக்கு மேல வராங்க. அவங்க எல்லாருடைய பிரச்சனைகளை நான் கண்டுபிடிச்சி அதுக்கு என்ன சேவை தீர்வு தேவையோ அதை கொடுத்து வரவங்களை சந்தோஷமா அனுப்பி வைக்கிறேன். இது போல உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தா என் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. உங்க பிரச்சனைகளை என்னால் முடிஞ்ச வரைக்கும் தீர்த்து வைக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.